Hello friends, welcome to Viji Thiags. பலாப்பழ பாயாசம், பலாப்பழ குல்ஃபி, அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஈஸியாக எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். பலாப்பழம் இதை மாதிரி நல்லா தூளாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி நான் இருபது பழங்கள் எடுத்திருக்கேன். ரொம்ப கனிஞ்ச பழமாக எடுக்காமல் கொஞ்சம் கெட்டியான பழமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பாயாசம் சாப்பிடும்பொழுதும் சரி, குல்ஃபி சாப்பிடும்பொழுதும் வாயில் பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மாட்டோம். அப்போ நமக்கு சுவையாக இருக்கும். இதை நம்ம சூடாக அப்படியே குடிக்கும்போது பாயாசம் சூப்பராக இருக்கும். நல்லா மோல்டில் இது மாதிரி ஊற்றி வச்சிட்டோன்னும் பொழுது குல்ஃபியும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் நெய் போட்டுக்கோங்க. இதில் தேவையான அளவுக்கு சேமியா, இன்றைக்கி நான் ஒரு நூறு கிராம் போல் சேமியா போட்டிருக்கேன். நல்லா கெட்டியான சேமியா இருந்ததுன்னா பாயாசத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ கரைஞ்சி போகாத மாதிரி இந்த வகையான சேமியா எடுத்துக்கோங்க. நெய்யில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதை நல்லா வறுக்கும் பொழுது நமக்கு நல்லா உதிரி உதிரியாக வரும். அடுத்தது பார்த்திங்கன்னா சுவையும் நல்லாயிருக்கும். அதனால் எப்பயுமே இதை மாதிரி நெய்யில் வறுத்துட்டு அதுக்கப்புறம் எந்த வகையான பாயசம் செய்தாலும் நமக்கு சுவையாக இருக்கும். நல்லா இது பொன்னிறமாக வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. பலாப்பழங்கள் அதிக அளவு நார் சத்து இருக்குது. அதனால் நிறைய இந்த சீசனில் இந்த பழங்களை எடுத்துக்கோங்க. முக்கனிகளில் ஒன்றாக கருதப்படுற பலாப்பழங்கள் ரொம்பவே சுவை அதிகமானது. சுகர் பேஷண்ட் கூட ஒரு ஒன்று ரெண்டு பழம் இந்த சீசனில் எடுத்துக்கும் பொழுது தேவையான சத்துக்கள் அதிக அளவில் இருக்குது. அரை லிட்டர் பால் இதை மாதிரி சிம்மில் வச்சுட்டு நல்லா சுண்ட வச்சுக்கோங்க. இதை நம்ம ரெடி பண்ணும்பொழுதே அந்த பாலும் நல்லா சுண்டி வரட்டும். அதுக்கப்புறம் எடுத்து ஊற்றிக்கோங்க. ஸோ அந்த அளவுக்கு பாலை சிம்மில் வச்சுட்டு நல்லா சுண்ட வச்சாதான் நமக்கு குல்ஃபியும் டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது சூடாக சாப்பிடும்பொழுது பாயாசமும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா நெய்யில் பொரித்து எடுத்தாச்சு. ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி அப்படியே இதை மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா பூ போல் வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம காய்ச்சி கொதிக்க வச்சுருக்க பால் எடுத்து ஊற்றிட்டோன்னா பால்லையே பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு பாதி அளவு வேக ஆரம்பிக்கும். முழுக்கவே பாலில் வேக வச்சோன்னா அந்தளவுக்கு சேமியா வெந்து கொடுக்காது. அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. சேமியா நல்லா அரை வேக்காடு வெந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாலை ஊற்றி வேக வச்சுட்டே இருங்க. அப்போ தான் இந்த சேமியாக்குள்ளே அந்த பால் பார்த்திங்கன்னா நல்லா ஏறிட்டே இருக்கும். நம்ம பக்கத்தில் வச்சுருக்க பாலும் நல்லா கொதிச்சிட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டே இருக்கணும். ஆனால் பாலும் பார்த்திங்கன்னா சுண்டிகிட்டே இருக்கணும். அப்போ தான் நம்ம எதிர்பார்த்த டேஸ்ட்டு இந்த பலாப்பழம் பாயாசத்துக்கு கிடைக்கும். இதையே நம்ம கொஞ்சம் சுகர் இல்லாத பால்கோவா இருக்குது பாருங்கள், அதையும் அப்படியே தூவிட்டோன்னா இன்னும் ருசி பார்த்திங்கன்னா அதிகமாக கிடைக்கும். நார் சத்துக்கள் அதிகமாக இருக்கிற இந்த பலாப்பழங்கள் சின்ன சின்னதாக பிஞ்சுகளாக இருக்கும்போது அதை வச்சு பார்த்திங்கன்னா குருமா செய்கிறது, பிரியாணி செய்கிறது, இது கேரளாவில் அதிகப்படி செய்வாங்க. இந்த பலாப்பழங்கள் நம்ம பயன்படுத்தின பிறகு இதில் இருக்க கொட்டைகள் நல்லா வேக வச்சுட்டு அதை நல்லா வெல்லம் போட்டு நெய் போட்டு கிண்டி எடுத்தால் பலாப்பழ கொட்டையில் அல்வாவும் பார்த்திங்கன்னா ரொம்பவே சுவையாக இருக்கும்.
இன்றைக்கி நம்ம ஒரு லிட்டர் போல் பாயாசம் செய்ய போகிறோம். அதுக்கு அரை லிட்டர் பாலை இதை மாதிரி நல்லா சுண்டை காய்ச்சி ஊற்றிடுங்க. பாதாம், முந்திரி, அக்ரூட் இது மூணு தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்னென்ன நட்ஸ் தேவையோ எடுத்துக்கோங்க. ஒன்று ரெண்டாக உடச்சி எடுத்துட்டிங்கன்னா நமக்கு பாயாசத்துக்கு நடுவில் நல்லா ஒரு க்ரன்ச்சியாக கிடைக்கும். குல்ஃபி சாப்பிடும்போதும் நல்லா க்ரன்ச்சியாக கிடைக்கும். நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய்யை போட்டுட்டு இதில் நம்ம பொடி பொடியாக்கி வச்சுருக்க இந்த நட்ஸ் எல்லாம் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்தால் தான் நமக்கு சாப்பிடும்போது நல்ல ஒரு க்ரன்ச்சியாக கிடைக்கும். மிக்சியில் போட்டு ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துனாலும் எடுத்துக்கலாம். இல்லைனா இதை மாதிரி நம்ம ஒரு ரெண்டே ரெண்டு துருவு துருவி எடுத்துட்டோன்னா அழகாக பார்த்திங்கன்னா எல்லாம் உடஞ்சி போயிடுச்சு. வாயிலையும் மாட்டணும், ஆனால் நல்லா ஒரு குட்டி குட்டியாகவும் இருக்கணும் போது இதை மாதிரி நீங்கள் போட்டு எடுத்திங்கன்னா தான் உதிரி உதிரியாக நமக்கு நிறைய பவுடர் மாதிரி இல்லாமல் இருக்கும். இப்போ நம்ம இதை நெய்யில் போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நிறுத்துகிற நேரத்தில் கட் பண்ணி வச்சுருக்க பலாப்பழத்தை இதில் போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. பலாப்பழம் பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் வதங்கக்கூடாது. ஒரு ரெண்டே நிமிஷம்தான் அந்த நெய்யோட ஃப்ளேவர் பழத்தில் ஏறணும். அந்த அளவுக்கு தான் நம்ம வதக்கணும். ஏன்னா பலாப்பழம் நம்ம சாப்பிடும்பொழுது இடையில பார்த்திங்கன்னா கொஞ்சம் பச்சையாக இருக்கிற மாதிரியும் இருக்கணும், லைட்டாக வதங்கின மாதிரியும் இருக்கணும். அதுக்காக ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும்தான் நெய்யில் வதக்கணும். பாதாம், முந்திரி, அக்ரூட் இது மட்டும் போட்டிருக்கேன். நீங்கள் வெள்ளரி விதைகள் போட்டாலும் நல்லாயிருக்கும். ஸோ நட்ஸு வந்து உங்களோட சாய்ஸ் தான், எது வேணால் போட்டுக்கலாம். ட்ரை ஃப்ரூட்ஸு அத்தி இருக்குது பாருங்கள், அதுவும் போட்டுக்கலாம். பேரிச்சம்பழம் தூளாக கட் பண்ணி போட்டு, ஸோ உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் இன்னும் நிறைய பொருட்கள் போடும்பொழுது சுவை பார்த்திங்கன்னா அந்த குல்ஃபிக்கு நிறைய கிடைக்கும். ஒரு மூணே மூணு ஏலக்காய் இதை மாதிரி ஒன்று ரெண்டாக தட்டி போட்டுக்கோங்க. நெய்யில் வறுபடும் போதே அந்த ஏலக்காவோட ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா நெய் முழுக்க நல்லா பரவி கொடுக்கும். இதை எடுத்து நம்ம பாயசத்தில் ஊற்றும் பொழுது நல்லா ஃப்ளேவர் அதிகமாகும். ஸோ இப்போ நம்ம கேஸை ஆஃப் பண்ண போகிறோம். அதுக்கு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னே தூளாக கட் பண்ண இந்த பலாப்பழங்களை போட்டு வதக்கி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் இதை எடுத்து பக்கத்தில் பார்த்திங்கன்னா கொதிச்சிட்டே இருக்குது. அந்த சேமியாவும் பாலும் நல்லா சுண்டி வந்துருச்சு. அந்த டைமில் இதை போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிட்டிங்கன்னா சுட சுட பார்த்திங்கன்னா இந்த பலாப்பழ பாயாசம் குடிக்கிறதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நடு நடுவில் க்ரன்ச்சியாக இந்த நட்ஸு அப்புறம் இந்த பழம் எல்லாமே சேர்ந்து சாப்பிடும்பொழுது ஒரு அட்டகாசமான சுவையில் இருக்கும். முக்கணிகளில் ஒன்றாக இருக்கிற இந்த பலாப்பழம் இப்போ சீசனில் இருக்குது. கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் ஒரு பலாப்பழ பாயாசம் செய்து பாருங்கள். இதை நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் மீதி இருக்கிறத ஒரு மோல்டில் ஊற்றி வச்சுட்டேன். ஐஸ்கிரீமும் பார்த்திங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருந்தது. ஒரு இரநூறு கிராம் போல் நான் சர்க்கரை போட்டிருக்கேன். ஸோ உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சர்க்கரை போட்டுக்கோங்க. இதில் நமக்கு சேமியா அரை லிட்டர் பால் சுண்ட வச்சது, அடுத்தது இரநூறு கிராம் சர்க்கரை. இதை நல்லா இப்போ கொதித்து வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வறுத்து வச்சுருக்க அந்த நட்ஸையும் பழத்தையும் போட்டு ஒரு கலக்கு கலக்கிட்டோன்னா அப்படியே சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும். இல்லையா ஒரு பவுலில் ஊற்றி ஒரு குல்ஃபி மாதிரி நீங்கள் வச்சும் சாப்பிட்லாம்.
குச்சியால் செய்கிற மோல்டு அது பார்த்திங்கன்னா இப்போ நிறைய நமக்கு ஆன்லைன் ஷாப்பிங்கில் கிடைக்கிது. அதை மாதிரி மோல்டு வாங்கிட்டு இதை அப்படியே ஒரு மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா ஒரு சேமியா ஐஸ் மாதிரியும் இருக்கும், குல்ஃபி மாதிரியும் இருக்கும். நடுவில் நடுவில் இந்த பலாப்பழம் கிடைக்கிறதால பலாப்பழ குல்ஃபி அப்படின்னு கூட பேர் வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் செய்தது பார்த்திங்கன்னா ரொம்பவே பர்ஃபெக்டாக வந்திருக்கு. கொதிக்கும் பொழுதும் அந்த பலாப்பழத்தோட வாசனை, நெய்யோட வாசனை ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த சீசன் முடியறதுக்குள்ளே கண்டிப்பாக இதை மாதிரி நீங்கள் பலாப்பழங்கள் வாங்கி பாயசம் செய்து சாப்பிடுங்க. இந்த டேஸ்ட் உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சுட சுட குடிக்க பிடிக்குன்றவங்க சூடாக உடனே குடிச்சிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் சில்லுன்னு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை எடுத்து இதை மாதிரி நல்ல ஒரு குச்சி ஐஸ் மோல்டு கிடைக்கும், அதில் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா சூப்பராக பார்த்திங்கன்னா ஒரு குல்ஃபி டேஸ்ட்டில் நமக்கு பலாப்பழ குல்ஃபி கிடைக்கும். ஸோ இதை மாதிரியும் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். எனக்கு ரொம்பவே அட்டகாசமாக வந்திருந்தது. இந்த கோடைக்கு இதமாக நீங்கள் இந்த பலாப்பழ குல்ஃபியை சாப்பிடுங்க. கோடை மழைக்கு பார்த்திங்கன்னா இதை மாதிரி பாயசமாக சாப்பிடுங்க. ஏன்னா இப்போ தான் கிளைமேட் பார்த்திங்கன்னா இந்த சம்மர்லேயும் ஒரு டைம் நல்லா வெயில் காயுது, ஒரு டைம் பார்த்திங்கன்னா நல்லா மழை பெய்யுது. ஸோ இதை மாதிரி நீங்கள் சர்வ் பண்ணும்போது மேலே கொஞ்சமாக நட்ஸையும் இந்த பலாப்பழம் தூளாக கட் பண்ணதையும் போட்டுட்டு சர்வ் பண்ணிங்கன்னா சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு வர விருந்தினர்களுக்கு இதை மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செய்து அசத்துங்க. அடுத்து அடுத்து நிறைய டிஃப்ரெண்ட்டான ரெசிபி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்றவங்க பெல் பட்டனை அழுத்திடுங்க. வீடியோஸ் கண்டினியூவாக வரமாட்டுது அப்படின்றவங்க ஆல் பட்டனை அழுத்தினா தான் அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். அதுக்கப்புறம் தான் இந்த வீடியோஸை கண்டினியூவாக பார்க்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணும்போதே மறக்காமல் ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோஸ் வரும். மாங்காய் இப்போ நிறைய கிடைக்கிது. இப்போ பார்த்திங்கன்னா ஐம்பது ரூபாய்க்கு ஒரு கிலோ நிறையவே கிடைக்கிது. கொஞ்சம் சர்க்கரை, ஏலக்காய், ஒரு ரெண்டு மாங்காய் இது இருந்தால் போதும். கச்சா மேங்கோ மிட்டாய் ரொம்பவே சூப்பராக செய்யலாம். இதை எப்படி ஈஸியாக செய்கிறது, ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். கெமிக்கல் இல்லாத ஒரு மிட்டாய் நம்ம வீட்டில் செய்யணுன்னும் பொழுது Viji Thiags சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாங்காய் மிட்டாய் வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். அடுத்தடுத்து வர வீடியோஸ் கண்டினியூவாக வரதுக்கு கண்டிப்பாக நீங்கள் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சர்க்கரை பொடியை தூவி குலுக்கி வச்சிட்டிங்கன்னா என்றைக்குமே நம்ம சாப்பிடும்பொழுது இனிப்பாக இருக்கும். இந்த மிட்டாயில் சந்திக்கலாம். பாய்.